AadiAmavasai சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு இப்போ போய் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி அமாவாசை. நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் வந்து படையல் போட்டு சாமி கும்பிடணும். கண்டிப்பாக கும்பிடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு பிஸ்கட்டாச்சும் இன்னைக்கு வச்சு நம்ம கும்பிடணும், காகத்துக்கு கொடுக்கணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இன்னைக்கு குக்கிங் பண்ணியிருக்கேன். அந்த குக்கிங்கை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி நான் மெயின் டிஷ்ஷாக வந்து ParangikkaiKootu செய்கிறேன். நம்ம முன்னோர்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம கோயில் போய் சாமி கும்பிடணும். இப்போ போய் நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த பரங்கிக்காய் சந்தையில் க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னு 10 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டேன். பரங்கிக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. வலிப்பு நோய்க்கு நல்லது. உடம்பு ஹீட்டுக்கு வந்து குறைச்சி உடம்பை கூலிங்காக வச்சுக்கும். நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பரங்கிக்காவை இது மாதிரி தோல் சீவிட்டு மீடியம் சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்போ தான் நான் சமைக்கிற மாதிரியே உங்களுக்கு சமையல் வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயிட்டும் தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் துருவல், ஒரு கொத்து கருவேப்பிலை. எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நிறையா போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உளுந்து போட்டுக்கோங்க கொஞ்சமாக. கடுகு உளுந்து நல்லா பொரியட்டும். இப்போ வரமிளகாய் போட்டுக்கோங்க. வரமிளகாய் நல்லா செவந்து வறுக்கணும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வருங்க. இல்லாட்டியும் பச்சை ஸ்மெல் எடுத்துச்சுன்னா பரங்கிக்காய் டேஸ்ட்டு வராது, டேஸ்ட்டு மாறிடும். நான் செய்கிற மாதிரி அப்படியே செய்யுங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த பரங்கிக்காய் கூட்டை நீங்கள் வெறும் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றப்போ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே தேவையில்ல, வெறும் பரங்கிக்காய் சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்காட்டி இதை ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ பரங்கிக்காய் போட்டுக்கலாம். பரங்கிக்காவை நல்லா கிண்டி விடுங்க. உப்பு போட்டு, உப்பு தேவையான அளவு போட்டிருக்கேன். நல்லா பெரட்டி கிண்டி விடுங்க. அப்போ தான் வந்து உப்பு எல்லா பக்கட்டும் செதறும். காய் வேகிறதுக்கு தண்ணி வந்து கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கோங்க. நிறையா தண்ணியை ஊற்றாதீங்க. நிறையா தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழஞ்சிரும். இது மாதிரி கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கோங்க.
நல்லா கிண்டி பரட்டி விடுங்க. காய் வேகட்டும், மூடி போட்டுக்கலாம். சாம்பார் முருங்கைக்காய் சாம்பார் இங்கிட்டால வைக்கிறேன். இந்த சாம்பார் நீங்கள் பார்க்கணும்னா சேனலுக்குள்ளே போயிட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு போட்டிருப்ப வீடியோ பாருங்கள். பருப்பு ஊற்றிக்கலாம். இது ஃபுல் வீடியோலாம் காமிக்கல, சும்மா கொஞ்சமாக தான் காமிக்கிறேன் உங்களுக்கு என்னென்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு. பரங்கிக்காய் வெந்துருச்சு, முக்கால் வேக்காட்டில் இருக்குது. இந்த தண்ணி வந்து நான் கொஞ்சம் தான் ஊற்றினேன், எப்படி நிற்கிதுன்னு பார்த்தீங்களா? அந்த தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டணும். இப்போ தேங்காய் பூ துருவல் போட்டுக்கலாம். இது சர்க்கரை பரங்கி இல்லை, பிஞ்சாக இருக்கவும் நான் வந்து 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் சர்க்கரை பரங்கி வாங்கினீங்கன்னா 1 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டால் இனிக்கும், நல்லாயிருக்கும். நல்லா பெரட்டி கிண்டி விடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி இருக்கப்ப நம்ம இறக்கிக்கணும். ParangikkaiKootu ரெடி. இன்றைக்கி அமாவாசைங்கிறனால ParangikkaiKootu, சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல் எல்லாம் வச்சுருக்கேன். இது மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இது ParangikkaiKootu, சாம்பார், ரசம், சாப்பாடு, அப்பளம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அமாவாசை சாப்பாடு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இவ்வளோ தூரம் செய்கிறேன். கோயில் போகிறனால கொஞ்சமாக தான் செஞ்சேன். அடுத்த அமாவாசைக்கு வடை பாயாசத்தோடு வைப்பேன், பாருங்கள். Next video.